உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அந்த முன்வினை தோஷம் எப்படி அவங்களுக்கு அமைஞ்சிருக்கோ அதன்படி தான் அவங்க வாழ்க்கை அமையும். ஜாதகம் ஜோதிடங்கிறது வந்து ஜோதிட சாஸ்திர விதிப்படி இருக்குது. அவருடைய கணிப்பு தான் பொய்யா போயிடும். சரியான பண்டிதனுடைய ஒரு கணிப்பு பொய்யா போகிறது. நான் என்ன சொல்வேன்னா, எல்லாருடைய ஜாதகங்களை நான் கணிக்கும் பொழுது திருமணத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், முன்னாடியே இந்த மாதிரி தோசை இருந்தால் நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கங்க. கிருஷ்ணரை வச்சு வணங்கு, பல கோபியரோடு இருந்தார், வாழ்க்கை நல்லா ராஜா இருந்தார், அவரை வச்சு வணங்கு, ராமரை வைக்காதம்பாரு. அவருடைய இது அவருடைய கணிப்பு சொல்றார் என்னன்னா, அப்போ இந்த ரெண்டாம் திருமணம் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு அதிகமாக வருவதற்கு காரணம் கலியுகம். கலியுகத்தை
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்துன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய பழனி முருகன் ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
இப்போ திரும்புற பக்கமெல்லாம் இந்த செகண்ட் marriage அப்படிங்கிறது அதிகமாக கேள்விப்பட முடியுது. ஃபர்ஸ்ட் marriage வந்து எனக்கு பெரிய வெற்றியை கொடுக்கல, அந்த வாழ்க்கை வந்து ஒரு கசப்பான வாழ்க்கையா இருந்தது, அதனாலதான் நான் செகண்ட் marriage வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு second marriage ஆச்சு வெற்றியை கொடுக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதுக்கு வந்து காரணம் அப்படிங்கிறது ஜோதிடமா இல்ல வாஸ்துவா?
அதாவது ரெண்டுமே காரணம் தான் நான் சொல்ல முடியும். என்னென்னா, காலமும் இடமும் நாணயத்தின் ரெண்டு பக்கமும் நான் அடிக்கடி சொல்லுவேன். அதாவது முந்திலாம் அப்படி கிடையாது. எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு போயிட்டு பொறுமையாக ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்து போய் ஒரு காலகட்டம் வாடிச்சு. இல்லை எல்லா ரெண்டு மனைவிகளுக்கு நம்ம இந்து தர்மத்தில் இருந்துச்சு. அந்த காலத்தில் முன்னோர்கள் இரண்டு மனைவிகள்லாம் வச்சு வாழ்ந்துருந்தாங்க. இப்போ வந்து என்ன, முதல் திருமணம் வந்து ஏதோ மனக்கசப்பில் முடிஞ்சு ரெண்டாவது திருமணத்திற்கு இப்போ நிறைய பேர் தயாரிட, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இன்றைக்கி ரெண்டாவது திருமணங்கிறது வந்து இன்றைக்கி சமீப காலமாக அதிகரித்து வந்துக்கிட்டு இருக்குது. அதையும் வந்து சிறப்பாகவே கொண்டாடுறாங்க. ரெண்டாவது திருமணங்கிறத பத்திரிக்கை அடித்து வச்சு செஞ்சு அதையும் அது செகண்ட் மேரேஜ்னு சொல்லாமல் அவங்களுக்கு ஒரு இதாக கொண்டாட, அந்த வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்றது ஆணுக்கும் எதிர்பார்ப்பு, பெண்ணுக்கும் எதிர்பார்ப்பு. சில பேருக்கு ரெண்டாவது கல்யாணமும் ஃபெயிலியர் ஆகி மூணாவதுக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்ற விஷயத்த என்ன, இந்த கலியுக நடக்கிறதுனால கலியுகத்தில் இது எல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. அதாவது ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் வந்து லக்ன பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், 5ஆம் பாவம் ஒரு தொடர்பு இருக்குது பார்த்துக்கங்க. கலத்திர பாவத்துக்கு 7ஆம் பாவமும், மாங்கல்ய ஸ்தானத்துக்கு 8ஆம் பாவம், பாக்கியஸ்தானத்துக்கு 9ஆம் பாவம்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருடைய ஜாதகப்படி அந்த முன்வினை தோஷம் எப்படி அவங்களுக்கு அமைஞ்சிருக்கோ அதன்படி தான் அவங்க வாழ்க்கை அமையும். இதில் ஒரு விஷயம் நான் கருதணும். ஏன்னா என்கிட்ட வந்து ஒரு கோர்ட்டில் மாஸ்டர் அம்மா வந்தாங்க. அவங்க இப்போ இல்லை, ரிட்டர்ன். அவங்களுடைய தாய் மாமன் வந்து என்னை பார்க்க வந்தார். அந்த அம்மா 45 வயசு, 40-45 வயசு, அவங்க கல்யாணம் ஆகலை. ஆனால் ஃபேமிலி கோர்ட்டு ஜட்ஜி இருந்தாங்க. அப்போ வந்து அந்த அம்மா கல்யாணமே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஃபேமிலி கோர்ட்டில் வரும்பொழுது இந்த மாதிரி நிறைய டிவோர்ஸ் கேஸாக வர்றதுனால marriage லைஃப் இப்படி இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கல்யாணம் பண்ணலை. அவங்க தாய் மாமா வந்து கல்யாணமே பண்ண மாட்டேன்றா சார், என்னென்னு கேட்டால் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. அப்போ அவங்க சந்திக்கும் போது சொன்னாங்க, நான் ஜாதகமே பொய்ன்னு சொல்கிறேன் சார், ஜோதிடமே பொய். ஏன் கேட்டிங்கன்னா இங்கே வர்றவங்க பூரா நாங்கள் ஜோசியம் பார்த்தா கல்யாணம் பண்ணோம், ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணோம், ஆனால் எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையாக நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்போ ஜோசியங்கிறது பொய் தானே, ஜாதகங்கிறது பொய் தானே அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஏம்மா அப்படி கிடையாது, ஜாதகம் ஜோதிடங்கிறது வந்து ஜோதிட சாஸ்திர விதிப்படி இருக்குது, அவருடைய கணிப்பு தான் பொய்யா போயிடும். சரியான பண்டிதனுடைய ஒரு கணிப்பு பொய்யா போகிறது, தவறான கணிப்பாகி அது பொய்யா போன விளைவு அவங்க வாழ்க்கை பாதிக்கப்படுறாங்க. கால்குலேஷன்றது எல்லாம் ஒன்றா தானே ப்ரிடிக்ஷன் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ப்ரிடிக்ஷன் பண்ணீங்கன்னா அது எப்படி அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இப்போ நான் சொன்னேன், ஒரு 4 பேர்த்துக்கு ரசம் வைக்கிற மூலப்பொருளை கொடுத்துட்டு 4 பேர்த்துக்கு ரசம் வைக்க சொல்லுங்கள், 4 பேரும் ஒரே ருசியாக வைப்பாங்களா? வித்தியாசமாக தான் இருக்கும். அதே தாங்க ஜோதிட சாஸ்திரமும். அவங்களுடைய கற்றறிவு, அனுபவ அறிவு, அவங்க சந்தித்தது, இதை வச்சு தான் அவங்க ப்ரிடிக்ஷன் பண்ணுவாங்க. அதன் மூலமாக அவங்க வாழ்க்கையில் நல்லது கெட்டது நடக்க ஆரம்பிக்கும். அப்படி வரும்பொழுது இவங்களுக்கு கிடைச்ச அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாம் வந்து ஒரு சரியான அவங்களுடைய கண்ணை மறைச்சிருக்கலாம் ஜோதிட சாஸ்திரம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க, ஜோசியமே கண்ணை மறைச்சிரும் அவங்களுடைய வினை வலிமையாக இருந்தால். ஒரு ஜோதிடர் வந்து எல்லாருக்கும் சரியாக ப்ரிடிக்ஷன் பண்ணியிருப்பார். அவரே வந்து ஒருத்தவங்களுக்கு ப்ரிடிக்ஷன் வந்து தப்பாக போயிடும். தப்பாக போகும்பொழுது என்ன இவர் இவ்வளோ நாள் சரி இவரை நம்பி போச்சுன்னு நீங்கள் அவர் ஜோதிடரை குறை சொல்லும் பொழுது ஒரு விஷயம் கவனிக்கணும். இது ஜோதிடர் வந்து தவறாக கணிச்சு தவறாக நாள் கொடுத்து உங்களை பொருத்தம் பார்த்துட்டாருன்ற ஜோதிடமில் பழியை போடாமல், பழி ஒரு பக்கம் நீங்கள் வந்து நாள் குறிச்சிங்க, நல்ல நாள் பார்த்தீங்க, நல்ல நாள் பார்த்து புடவை எடுத்தீங்க, நல்ல நாள் பார்த்து மாங்கல்யம் வாங்கினீங்க, நல்ல நாள் பார்த்து மண்டபம் பிடிச்சிங்க, இதெல்லாம் காட்டிலும் அந்த முகூர்த்தத்துக்கு வந்து ஒரு புரோகிதரோ ஒரு பண்டிதரோ வச்சு கல்யாணம் நடத்துறதுக்கு ஒரு பெரிய வாத்தியாரை கூட்டு வந்தீங்க. இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் நல்லது நல்லதாக பார்த்து பார்த்து பண்ண. அதை காட்டிலுமே ஜோதிடர் இல்லாமல் அந்த குடும்பத்தை பற்றி நீங்கள் விசாரிச்சிருப்பீங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி அவங்க விசாரிச்சிருப்பாங்க. பின்புலம் நல்லது கெட்டது, இந்த குடும்பம் நமக்கு நல்ல குடும்பம், நமக்கு செட் ஆகும், இவங்களுடைய பொருளாதார வலிமை, இந்த மாதிரி குடும்ப சம்பந்தம் கிடைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், இந்த பொண்ணு நம்மகிட்ட வர கொடுத்து வச்சிருக்கணும், இந்த பையன் நமக்கு, இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய பேச்சு.
நல்ல பையனால், இது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லதாகவே தெரியும் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும். அப்போ கல்யாணத்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேருக்கு குறைஞ்சபட்சம் 1000, அவங்கவுங்களுடைய தகுதியை பொறுத்துல 1000, 500, 2000, 3000, 5000 பேருக்கு வரைக்கும் நீங்கள் பத்திரிக்கை அடித்து நீங்கள் இப்போ கல்யாணத்தை அவங்கள வரவேற்று அவங்களுடைய வாழ்த்துக்களை வேணும்னு சொல்லி நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. சரி, கல்யாணத்துக்கு வந்து 1000 பேரும் 2000 பேரும் அந்த திருமண விருந்தை சாப்பிட்டுட்டு உங்களை வந்து மணமக்கள் பல்லாண்டு வாழ்கன்னு வாழ்த்திட்டு போயிருப்பாங்கல்ல. ஒருத்தர் கூட நல்லவர் இல்லையா? ஒரு ஆன்மா நல்லதாக இருந்தால் கூட எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமே, பளிச்சிருக்குமே. ஜோதிடர் கூட தப்பாக கணிச்சிட்டாரு, நீங்கள் நாள் பார்த்து தப்பாக, நீங்கள் விசாரிச்சு கூட சரியாக விசாரிக்காமல் விட்டுருக்கலாம். ஆனால் வந்து வாழ்த்துனாங்கல்ல எத்தனை பேர், அது வாழ்த்துல ஒரு ஆன்மா, உருவத்தை விட்டுருங்க, உடலை விட்டுருங்க, ஒரு ஆன்மா நல்ல ஆன்மா இருந்தால் கூட நீங்கள் நல்லா அந்த ஆன்மாவுடைய வாழ்த்து பலிதமாகி அவங்க வாழ்க்கை நல்லா இருந்திருக்குங்களே. அதையும் மீறி இவங்க வாழ்க்கை வந்து ஏன் தோல்வியை தழுகுது மன வாழ்க்கை அப்படின்னா, பெற்றோரே இல்லை அந்த மணமக்களை நீங்களே கொஞ்சம் சிந்திங்க, இந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்வினை தான் காரணம்ங்கிறத நீ யோசிச்சுக்கங்க. உங்கள் விதி தான் காரணம், முன்வினை பூர்வஜன். ஏன்னா எல்லாருமே ஜோதிடம் மேலே பழி போட முடியாது, இல்லை நீ சரியாக விசாரிக்கல பழி, இதெல்லாம் அப்பாற்பட்டது. திருமணத்துக்கு வந்து வாழ்த்துனவங்க நீங்கள் நல்லா இருக்குன்னு வாழ்த்துனாங்களா, நாசமாக போகணும்னு வாழ்த்திட்டு போயிருப்பானா?
நல்லா இருக்கணும் இந்த வாழ்க்கை.
ஒருத்தர் இப்போ மற்றவங்க கூட 999 பேர் கூட வாழ்த்து பழிக்காமல் இருக்கலாம். ஆனால் ஒரு ஆன்மாவான நல்ல ஆன்மா வந்து வாழ்த்தி இருக்கும்ல, அந்த ஒரு ஆன்மாவுடைய பழிதான் இருந்தால் கூட அவங்க வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்ல. அது இறைவனுடைய அருளாக இருக்குதானே. நல்லோர்களுடைய வாழ்க்கை, நல்லோரை கனவிலும் நலவிலும் காண்பது அரிது அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்கா இல்லையா? அப்போ அந்த நல்லோர் ஒருத்தன் கூட இல்லையா, அதில் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ அதையும் மீறி உங்கள் வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா இதில் உங்களுடைய முன்வினை என்பதை மணமக்களும் எடுத்துக்கிடணும், பெற்றோரும் எடுத்துக்கணும். அப்போ இதை அப்போ என்ன சார் பண்ணுறது, இதுக்கு என்ன? அப்போ நான் சொன்னேன், இல்லைம்மா நீங்கள் ஒரு 4-5 பேரை என்கிட்ட காட்டுங்க, நான் வந்து அவங்க தோசை கிரகத்தை பார்த்துட்டு நான் பரிகாரம் பண்ணி நிச்சயம் அவங்க நல்லாயிடுவாங்க அப்படின்னு. அப்படியா சார் செய்கிறீங்க, எனக்கு என்னமோ இருந்தாலும் சொல்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ண 2-3 கிளைண்ட்டை வந்து இவரை போய் உங்களுக்கு ஜோதிடத்தை நன்மை இருந்தால் இவரை போய் பாருங்கன்னு என்னை அனுப்பிவிட்டாங்க. அவங்க என்னை பார்க்க வந்தாங்க. சார் என் பையன் பிரிஞ்சிருக்கான், பொண்ணு டைவோர்ஸில் டிவோர்ஸ், நான் ஜாதகத்தை பார்த்து கிரக தோஷத்தை பார்த்து இன்னென்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி கிரகத்தினுடைய வலிமையை அறிந்து அந்த தோஷத்தை நிவாரணம் பண்ணக்கூடிய ஆலயங்களுக்கு இந்தந்த கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நான் கைட் பண்ணேன். அதை நான் அவங்க பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக கேஸு வாபஸ் வாங்கி எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இன்னும் நியூ இயர் அன்னைக்கு ஒரு 30-40 பேர் என்னை பார்க்க வருவாங்க. அவங்கெல்லாம் கோர்ட்டு டைவர்ஸ் வரைக்கும் போய் கேஸை வாபஸ் வாங்கி ஒன்று சேர்ந்தவங்க.
ஆமாம், அதிசய நிகழ்வு என்னால் நடந்தது, என்னால் அம்பாளுடைய அருளால் நடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி அவங்க அம்மா என்ன சொல்ற நிறைய ரெஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ அவரை ஜோசியர் போய் பாட்டு வாங்க பாட்டு வாங்கன்னு. அவங்களாம் வந்து வந்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயம்புத்தூர் ஃபேமிலி, அவங்க டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. போய் நான் பரிகாரம் பண்ணோன்னே இப்போ சொன்னோன்னே ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேரண்ட்ஸும் எதிர்ப்பு, ஒன்று சேர்ந்து வாழவே ரெண்டு பேரண்ட்ஸும் அப்படி நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வாழணும் இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அது பெரிய லெவலில் போய் அந்த பெண்ணோட அம்மா போனை போட்டு என்கிட்ட பேசின பேச்சு இருக்கே, என் புள்ள வாழ்க்கை நீ என்ன அப்படி பேசுனாங்கம்மா அந்த அம்மா கோயம்புத்தூர்லேருந்து. நான் சொன்ன காரணம் என்னென்னா, அந்த அம்மா கணவனுடன் வாழலை, அந்த அம்மா கணவனோட வாழலை. தனக்கு பிறந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு திருப்பி அதே மாதிரி அவங்க பொண்ணுக்கு தவறான டைரக்ஷனை கொடுத்துட்டு, ஏன்னா நான் சொன்னது வந்து போய் பரிகாரம் பண்ணோன்னா அந்த பொண்ணோட மனசு மாறிடுச்சு, மாறி நான் கணவனோட வாழ போகிறேன்னு சொல்லிடுச்சு. வாழ போகக்கூடாதுன்னு அந்த அம்மா அப்படி நிற்கிறாங்க. அப்புறம் அது பெரிய பிரச்சனை. அப்புறம் திருப்பி ரெண்டு ஒன்று சேர்ந்துட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். இதை காட்டிலும் இன்னொன்று, அதுவும் ஒரு கொங்கு மண்டலம் தான், அது பெரிய குடும்பம். இதை மாதிரி டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு கோர்ட்டில். டைவர்ஸ் வரைக்கும் போய் ஜட்ஜ்மெண்ட்டும் வந்துருச்சு. ரெண்டு பேருக்கும் தீர்ப்பும் கொடுத்துட்டாங்க, நீங்கள் பிரிஞ்சிக்கலாம்னு சொல்லி தீர்ப்பு. அந்த தீர்ப்பு அப்போ வந்து சார் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணிட்டேன் சார், வழிபாடெல்லாம் பண்ணிட்டோம், பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணிட்டோம் சார், என்ன சார் ஆனால் ஜட்ஜ்மெண்ட் வந்து எங்களுக்கு விவகாரத்து கொடுத்துட்டாங்க சார் அப்படின்னு அந்த அந்த கணவர் அவர் சொல்கிறார், அந்த பையன் சொல்கிறார், அந்த என் பொண்ணு வந்து அந்த மனைவி வந்து விவகாரத்துக்கு கோர்ட்டில் கொடுத்துட்டாங்க சார், நான் இப்போ கோர்ட்டில் போய் கையெழுத்து போட்டுட்டு அதை நான் அந்த இதை வாங்கணும் சார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட காலைல சொல்கிறார். நான் சொன்னேன் போங்க, ஆனால் என்னுடைய கணிப்புப்படி நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. இல்லை சார் ஜட்ஜ்மெண்ட்டே வந்துடுச்சு சார், டிவோர்ஸ் கொடுத்துட்டாங்க, இனி என்ன சார் வாழ்க்கை, போங்க சார் அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்தில் போனார். நீங்கள் போங்க சார் அப்படின்னு நான். ஏன்னா நம்ம வாக்கு பொய்க்காது, அம்பாளுடைய அருள் பொய்க்காது, நமக்கு ஒரு நம்பிக்கை. நேராக போய் கடைசியில் முதல்ல கோர்ட்டில் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் சைன் பண்ணணும்ல, பிரிஞ்சுக்கிறோன்னு. சைன் பண்ணும்போது பேனாவை கொடுத்து பேனாவை எடுத்து அந்த பொண்ணு சைன் பண்ண போனது, பேனாவை தூக்கி எறிஞ்சிட்டு வீட்டுக்காரனை கட்டி பிடிச்சிருச்சு. கட்டி பிடிச்சிட்டு அப்புறம் என்ன கேஸு கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டு யோசிச்சு பாருங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்கிறாங்க, வாழ்கிறாங்க. அதெல்லாம் வந்து அதிசயம். அப்போ சொன்னாங்க, சார் அதிசயம் சார், கடைசி நேரத்தில் அவன் அதான் சொல்லலாமா மாறின்னு சொல்லலாம் அவன்கிட்ட அப்படின்னு. ஆமாம் சார் என் வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்னு. அப்போ நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து என்ன பிரச்சனை, எதனால் அவங்களுக்கு பிரிவு வந்தது அப்படிங்கிறத வந்து எல்லாரும் வந்து அவர் மேலே குற்றமும் அந்த பெண் மேலே குற்றமும் பையன் மேலே குற்றம் பெற்றோர்கள் குற்றம் சுமத்துறதுல எய்தவன் இருக்க ஏன் அம்பை நோவானின்னு ஒரு பழமொழி இருக்குது. இதை கொடுக்கறது அவனுடைய வினையின் வசத்தால் கிரகங்கள் தீர்மானிக்கின்றன. கிரகங்கள் அதை நடைமுறைக்கு கொண்டு வரும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை பரலுது. அப்போ நான் என்ன சொல்வேன்னா, எல்லாருடைய ஜாதகங்களை நான் கணிக்கும் பொழுது திருமணத்துக்கு முன்னாடி என்ன சொன்னேன், முன்னாடியே இந்த மாதிரி தோசை இருந்தால் நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கங்க.
இந்த தோஷம் பிரிய மாட்டீங்க. எவ்வளவோ செலவு பண்ண போறீங்க கல்யாணத்துக்கு, இந்த தோஷம் நிவர்த்தி இருக்குது, தீர்வு இருக்குது, பண்ணிட்டு பண்ணுங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதை பண்ணால் பண்ண கண்டிப்பாக தோஷம் வந்து உட்காரும் அப்படிங்கிறத நம்மக்கிட்ட வர்ற ஜாதகம் நல்ல, அதாவது நல்ல ஜாதகத்துக்கு நம்ம ப்ரிடிக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஏதாவது குறைகளோ குற்றங்களோ தோஷங்களோ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்குது, அதனால் இதை நீங்கள் பண்ணிட்டு பண்ணுறது உங்கள் வாழ்க்கையில் நல்லது அப்படிங்கிறத நான் ஆலோசனையாக சொல்லுவேன். கேட்டு அதை சரி பண்ணி செஞ்சு வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கேட்காம போய் அது மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி சொல்ல, அவங்களும் வந்து ஆவடியில் பெரிய ஒரு உயர்வான பதவியில் மத்திய அரசாங்கத்தினுடைய பெரிய இடத்துல இருக்கிறாரு. அவங்க வீட்டம்மா ஒரு பெரிய மருத்துவர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொன்னாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி ஜாதகத்தில் இருக்குது, இந்த பாப்பாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, கல்யாணம் ஆனால் பிரிவாயிரும், பிரச்சனை ஆகிடுங்க, ஆனால் இந்த மாதிரி இருந்தாங்க. என்ன சார் இது அப்படின்னு. அப்புறம் அவங்க பல ஜோசியரை பார்த்து பல பேரை பார்த்துட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நான் சொன்னேன், நீ எந்த வரனை பார்த்தாலும் இந்த பாப்பா ஜாதகம் தோசை இருக்குது, பிரச்சனை இருக்குது, பார்த்துக்கோங்க அப்படின்னு. கல்யாணம்லாம் முடிஞ்சு, கல்யாணத்துக்கு 2500 பேர் வந்திருக்காங்க. கல்யாணம் முடிஞ்சிட்டு மறுவீடு போயிருக்கிறாங்க. மறுவீடு போன உடனே அந்த பையன் என்ன பண்ணிட்டான், அந்த பொண்ணு டாக்டர், தலையை பிடிச்சி அடி. கல்யாணம் ஆகி ரெண்டாவது மூணாவது நாளில் பார்த்தா ஒரு சைக்கோ மாதிரி ஆகிட்டான். எப்படா நம்ம பார்த்தா இத்தனையும் அவங்க டிபார்ட்மெண்ட்டில் பெரிய பெரிய ஆளை விசாரித்து கொடுத்து ஐயோ அப்பான்னு கத்தி டிவோர்ஸ் வரைக்கும் போய் அதுக்குள்ள குழந்தை வேறு உருவாகி குழந்தை பிறந்து இப்போ டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஓன்னு வந்தேன், இதைத்தானே சொன்னேன் அன்னைக்கே, கேட்கல. அந்த அம்மா ரொம்ப அவங்க வந்து ரொம்ப சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவார்ந்தவங்க என்ன செய்வாங்க கேட்டிங்கன்னா, சார் இதுக்கு என்ன தீர்வு, இது என்ன பண்ணலான்றதை கேட்டு யோசித்து கேட்டு செய்கிற பெற்றோரும் இருக்கிறாங்க. ஆமாம் இவங்க என்னமோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு அவங்களுக்கு சாதகமாக சொல்லக்கூடிய நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அப்போ அது விதி கர்மா. அவங்க இப்படி அமையும்னு விதி இருந்தால் யார் தடுத்தாலும் நிற்காது. அதான் சொல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி பாலும் தேனா இனிக்கும், கல்யாணம் பண்ண அடுத்த நிமிஷம் வேப்ப எண்ணெயாக கசக்கும், சுண்ணாம்பு தண்ணியாக மாறிடும் பால். இதுதான் இந்த இது வந்து தோஷத்தினுடைய வெளிப்பாடு. அதனால் இந்த ரெண்டாம் திருமணம் என்பது இன்றைக்கி அதிகமாக வருவதற்கு காரணம் கிரக தோஷத்தினுடைய வெளிப்பாடு தான். அந்த கிரகங்கள் இன்டிமேஷன் பண்ணும். ஆனால் இப்போ நிறைய நடக்குதுன்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கும்பொழுது, அந்த காலத்தில் மனத ரீதியாக அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு போனாங்க. ஆனால் இப்போ அது வல்ல சட்டம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல எத்தனை கிரகம் இருக்குது அத்தனை இல்வாழ்க்கை உண்டு, 8ஆம் இடத்துல இல்வாழ்க்கை உண்டு. இப்போ நான் ஒரு பெண்ணோட வாழ்கிறேன், ஒரு ஆணோட தான் வாழ்கிறேன்னு சொல்லுவாங்க. அதில் 2 கிரகம் இருந்துச்சுனாக்கே அவங்க இல்லீகலாக ஒன்று வச்சுருப்பாங்க. ஆமாம், அது சொல்ல மாட்டாங்கல்ல, நமக்கு தெரியும், அது சொல்லக்கூடாது நம்ம. சரி ஓகே, இது வந்து நம்ம கண்டுக்கிடாமல் இருந்தோம், சரி ஏதோ அவங்க நம்ம அதை பற்றி நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை, வாழ்க்கை நல்லபடியாக போகுதா அப்படின்றத நம்ம வந்து விட்டுறணும். அப்போ இந்த தோஷங்களுக்கெல்லாம் தீர்வு இருக்குது, தோஷங்களுக்கெல்லாம் பரிகாரம் இருக்குது. இதெல்லாம் செய்து வாழ்ந்தவர்கள் வாழ்க்கையில் சுபிட்சமாக இருக்காங்க, மங்களமாக இருக்காங்க. ஏன்னா என்னோட குருநாதர் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்கணம், விருச்சிக ராசி. அவர் சொல்வார், ஸ்ரீராமன் கடக லக்கணம்டா, மனைவியை பிரிஞ்சிட்டா சீதா பிராட்டியை பிரிஞ்சு ராமன் தூக்கிட்டு போய் பெரிய ராமாயண கதையை உருவாயிருச்சு. என்ன வாழ்க்கை, ராமன் போக வேண்டியதாண்டா காட்டுக்கு, நாம ஏன்டா காட்டுக்கு போகணும்னு கேட்டார்.
அவன் போக வேண்டியதாண்டா காட்டுக்கு. ஸ்ரீராமர் ஜாதகத்தை வீட்டில் வச்சு வணங்காதீங்கன்னு சொல்லுவார். ராமர் ஜாதகத்தை வணங்காத வீட்டில் அவன் குடும்பமே நடத்தலை, அவனை வச்சு வணங்கி ஏன்டா நீ குடும்பத்தை ராமர் ஜாதகத்தை வணங்க வேணாம்னு சொல்லுவாருமா. ஆமாம், ஸ்ரீராமரை வணங்க, ஆனால் ஜாதகத்தை வீட்டில் வைக்காதேம்பார். நிறைய பேர் ஸ்ரீராமர் ஜாதகம் வச்சுருப்பாங்க வீட்டில். ஸ்ரீராமர் ஜாதகத்தை வச்சு வீட்டில் வச்சு வணங்காத, அவன் குடும்பமே நடத்தலை, அவனை வச்சு அழைச்சி குடும்பம் வந்து வெளியேறதுக்காப்பா. வேற இப்போ பெருமாள் எத்தனையோ அவதாரம் இருக்குது, வச்சு வணங்கு. லட்சுமி நாராயணன் இருக்கார், வச்சு வணங்கு. கிருஷ்ணரை வச்சு வணங்கு. பல கோபியரோடு இருந்தார், வாழ்க்கை நல்லா ராஜா இருந்தார், அவர் வச்சு வணங்கு. ராமர் வைக்காதம்பார். அவருடைய இது அவருடைய கணக்கு சொல்வார். என்னென்னா, இந்த இல்வாழ்க்கையில் வந்து இந்த ரெண்டாம் திருமணம் என்கக்கூடிய விஷயம் இன்னும் அதிகமாக இருக்குது. அதுக்கு தோஷம் இருக்குது, தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, சனி செவ்வாய் சேர்க்கை, கேது கிரகத்தினுடைய சேர்க்கை, செவ்வாய், இந்த மாதிரி இப்போ கிரகங்களை இன்டிமேஷன் பண்ணிடும். அது தெளிவான அஸ்ட்ராலஜரை எடுத்தாங்கன்னா அதுக்கு ஒரு நிவர்த்தி சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுவாங்க. அதாவது அதை கேட்டு அவங்க அதை பரிகாரம் கரெக்டாக பண்ணிட்டு பண்ணும்பொழுது அந்த இல்வாழ்க்கை வந்து சுபிட்சமான சுகமாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இது கூட பரவாயில்ல. என்கிட்ட ஒருத்தர் வந்தார், பையனும் மருமகளும் love marriage, ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு குழந்தையும் ஆகி போச்சு. மாமனார் வந்துட்டு பேரனுக்கு ஜாதகம் எழுத, ஜாதகம் எழுதிட்டு நான் எழுதி கொடுக்குறேன், பேரன் பேத்தி ஜாதகம் எழுதிட்டு, சார் ஒரு சந்தேகம் என்னென்ன சார், என் பையனும் மருமக ஜாதகத்தை பாருங்கள் சார், நல்லா தானே இருக்குல்ல, எப்படி சார் நல்லா இருக்கிறாங்க? மாமனார் கேட்குறார், ஏன்னா நல்லா எப்படி அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், என் மகனும் நல்லா இருக்கிறாங்க, ஆனால் எப்படி நல்லா, ஏன் நல்லா இருக்கிறது எப்படி நல்லா இருக்காங்க என்ன கேட்டேன். இல்லை சார், ரஜ்ஜு பொருத்தமே இல்லை சார் என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் மருமகளுக்கும், ஆனால் கல்யாணம் ஆகி நல்லா இருக்கிறாங்க, அது எப்படி சார்? காதல் பண்ணுறதுனால கல்யாணம் ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் ஜாதகத்தை பார்த்தா ரஜ்ஜு பொருத்தமே இல்லை, ஆனால் ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. பத்தியா இப்போ அனுபவத்தில் என்ன சொல்கிற, ரஜ்ஜு பொருத்தம் இல்லாது உன் மகனும் மருமகனும் கல்யாணமே ரெண்டு குழந்தை பற்றி நல்லா இருக்காங்களா இல்லையா? அப்போ 10 பொருத்தத்தில் இந்த பொருத்தம் வந்து சரியாக தப்பாக நீ முடிவு பண்ணிக்க. 10 பொருத்தமும் நல்லா இருந்தும் கெட்டு போயிடுவாயா, பொருத்தம் இல்லாத நல்லா இருக்கிறான் பார்த்தியா?
பொருத்தமே இல்லாத.
கிரகங்கள் கட்டத்தில் எப்படி அமைஞ்சிருக்குதுன்றதை மட்டும் எடுத்து நீங்கள் தீர்வெடுங்க, நட்சத்திரத்தை மட்டும் வச்சு தீர்வு எடுக்காதீங்க. ஏன்னா நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வச்சு தீர்வு எடுத்தீங்கன்னா நிச்சயமாக அது தோஷமாக போடும். அதில் வந்து நிறைய பேர் அதில் இப்போ அட்வான்ஸாக எல்லோரும் நெட்டில் அவங்களே பார்த்துக்கிறாங்க. இந்த மேட்ரிமோனி பார்த்துட்டு இந்த நட்சத்திரம் பொறுத்த இருக்குது, அவங்களே பார்த்து அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட போய் அனுபவத்தை பார்க்கணுன்னா அவங்க கிடையாது, அவங்களே பார்த்துக்கிறாங்க. இதுக்கு ஒரு 50 ரூபா 100 ரூபா செலவு பண்ணணுமா, 500 ரூபா செலவு பண்ணணுமா? பொருத்தம் நான் சொன்னேன், என்கிட்ட ஒருத்தர் பொருத்தம் பார்க்க வந்தாங்க. பொருத்தம் பார்த்துட்டு அதை போதும் ஒரு 500 ரூபா தச்சு. என்ன சார் 500 ரூபா கேட்குறீங்க? என்னம்மா பொருத்தம், கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவு பண்ண போகிறேன்? என்ன வாழ்க்கையில் உன் பொண்ணு ஆணு வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய பண்டிதனுக்கு உனக்கு மனசு வரல ஃபீஸ் கொடுக்குறதுக்கு, நான் என்ன செய்கிறது? அப்போ அவங்க வந்து அவசர கதியாக பார்த்து அவசரம் அனுப்புவாங்க வழியே உட்காந்து பொறுமையாக பார்க்கவே மாட்டாங்க.
அதுக்கு நீங்கள் தான் காரணகர்த்தாவாக மாறிடுறீங்க. ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அதுக்குரிய மரியாதையை நீங்கள் கொடுக்கணும். என்ன அப்போ நீங்கள் வரவே வேண்டிய தேவை, நீங்களே நெட்லேயே பார்த்து நீங்களே பண்ணிக்கலாமே, நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமே. ஒரு சந்தேகத்துக்கு தானே நீங்கள் வர்றீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பையன் விரும்பிட்டான், என் பொண்ணு விரும்பிருச்சு, வேறு வழி இல்லை, பண்ணியே ஆகணும், அது இருந்தாலும் எதிர்காலம் எப்படி இருப்பாங்க சார் பார்த்து, அந்த ஒரு சந்தேகத்துக்கு தானே நீங்கள் வர்றீங்க. ஆனால் மாற்ற முடியாது, மனப்பொருத்தம் இருந்தால் போதும், மற்ற பொருத்தம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க. சரி, மனப்பொருத்தப்படியே பண்ணுங்கள், வாழ்க்கை நல்லா இருந்தால் சந்தோஷம். சரியில்லாத பட்சத்தில் தானே கோளாறு ஏற்பட்டு வருது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை வருது. அப்போ அந்த ஒற்றுமையின்மை ஏற்படும் பொழுது தான் பல சிந்தனைகள் பல எண்ணங்கள் உங்களுக்கு உதயமாகுது. அப்போ ஜோதிடர் தேவைப்படுது. அப்போ இந்த கிரக அப்போ இந்த ரெண்டாம் திருமணம் அப்படிங்கிறது கூட நிறைய பேர் வாழ்க்கையில் பண்ணிட்டோமே அப்படின்றதுக்காக நடத்துகிற தம்பதியர் நிறைய பேர் இருக்காங்கம்மா. நிறைய பெண்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு, சார் வேறு வழி இல்லை சார், ரெண்டாவது கல்யாணம் பண்ண, முதல்ல காட்டில் ரெண்டாவது அதுக்கு மேலே யமனா தான் வந்திருக்குது, என்ன பண்ணுறது சார், இதுவும் சரி இப்போ எல்லாம் தான் இந்த புள்ள ஒழுங்காக வாழ மாட்டேன் என்ன தான் சார் எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த பையன் சொல்கிறான் இந்த பொண்ணு ஒழுங்காக வச்சு வாழறது என்ன தான் சார் சொல்கிறாங்க, வேறு வழி இல்லை சார் அப்படின்னு சொல்லி நிறைய இரண்டாம் திருமண தம்பதியர்கள் காலத்தின் பொருட்டு வாழ்ந்து கொண்டிட்டு இருக்காங்கன்றது என்னுடைய அனுபவம் உண்மை. வேறு வழி இல்லை, நம்ம இதை விட்டு பண்ணால் மனசுக்குள்ளே வேதனையை வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கும் தீர்வு இருக்குது, அது சரி பண்ணால் அவங்களும் நல்லாயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த ரெண்டாம் திருமணம் அப்படிங்கிற விஷயம் இன்றைக்கி அதிகமாக வருவதற்கு காரணம் கலியுகம். கலியுகத்தில் வரக்கூடிய பெண் ஆணும் இன்றைக்கி சரிசமமாக வேலைக்கு போகிற பட்சம் வருமானம் ஈட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு இப்படி இப்படிலாம் வர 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 வாழ்க்கையில் வந்து அதை காட்டில் ஒரு அதிசயம் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஒருத்தர் வந்து பொண்ணுக்கு வந்து பையனை ஜாதகத்தை பொருத்தமாக்க கொண்டு வர்றாரு. பொண்ணுக்கு கொண்டாந்தவர் பையனோட மாமியார் ஜாதகத்தையும் கொண்டாந்தார். மாமியாரும் செட் ஆகுதான்னு பாருங்க சார் அப்படின்னு. ஏமா மாமியார் பொருத்தம் பார்க்குறதா, இது என்னமோ அதிசயமாக இருக்கா அப்படின்னு. ஆமாம் சார், என் பொண்ணு அங்கே வாழ போகிறா, மாப்பிள்ளை ஓகே, ஏன்னா மாமியாருக்கு பொருத்தம் இருக்கணும், இல்லை மாமியார் பிரச்சனை ஆகி போச்சு, என் பொண்ணு வாழ்க்கை போயிரு சார், அதனால் கேட்டு நான் வாங்கிட்டு வந்தேன் சார், உங்கள் ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மாமியார் பொருத்தம் இருக்குதான்னு பாருங்கள். இது அதான் பிரச்சனை. முத முத புதுசாக வந்து மாமியார் பொருத்தம் இப்போ தான் நான் பார்க்குறேன், மாப்பிள்ளை பொருத்தம் பார்த்ததை காட்டில் மாமியார் பொருத்தமும் சேர்த்து பார்க்கணும் ஓ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் வந்தாங்கம்மா. ஓ, மாப்பிள்ளை பொருத்தோட இப்போ மாமியார் பொருத்தமும் சேர்த்து பார்க்கணும் போல இருக்கு, நீங்களே கொண்டு போய். உண்மை, மாப்பிள்ளை பொருத்தம் பார்க்கறது மாமியார் பொருத்தம் பார்க்கணும். இப்போ கிளம்பியிருக்காங்க நிறையா. கேட்க அதிசயமாக இருக்குது பார்த்தீங்களா? மாமியார் பொருத்தமும் பார்க்கணுமா இப்போ சேர்த்து பார்த்துட்டா சார் என் பொண்ணு அங்கே போனால் நல்லா இருக்குங்க சார், மாமியாருக்கும் என் பொண்ணுக்கும் செட் ஆகும் முதல்ல பாருங்கள். முதல்ல மாப்பிள்ளை ஜாதக பொருத்தம் ஓகே நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் மாமியார் பொருத்தமும் பார்க்கணும். இது எப்படி, இது நல்லா கதைமா என்ன சரி உண்மையிலேம்மா வந்தாங்க. இப்போ ரெண்டாவது திருமணத்தினுடைய முடிவு அது அடுத்த கட்டம் அவங்களுக்கு நல்லா கண்டினியூ ஆகணும், நல்லபடியாக போகணும், அவங்க எதிர்காலமும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் சேனல் என்ன கேட்டிங்கன்னா, முதல்ல தான் நமக்கு அப்படி ஆயிடுச்சு, ரெண்டாவது நல்லா நடக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளையும் இறையினுடைய ஆலயங்களையும் நல்லா நீங்கள் அதை தேர்ந்தெடுத்து உங்களுடைய பக்தி மார்க்கத்தில் அந்த பூர்வ ஜென்ம ஊழ்வினையை நம்ம நிவர்த்தி பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கை ஆரம்பிங்க. இது பேரானந்த பெருவழியாக தேனினும் அமிர்தமாக இருக்குங்கிறது கண்டிப்பாக உண்மை. ஆனால் நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு, நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க. அதனால் உங்கள் சேனல் மூலம் அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா சார், நிறைய தகவல்களை சொல்லியிருந்தீங்க, மிக்க நன்றி.